நீங்க இப்ப இறங்குங்க ஆண்டவரே, நீங்க இறங்குங்க ஆண்டவரே. ஜெபிக்க முடியலே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள் மேல ஒரு அபிஷேகம் இறங்குவதாக ராஜா, இறங்குவதாக ராஜா. வேதத்தை தியானிக்கவும் என்னால முடியலையப்பா, விரும்புறேன் ஆனா முடியல டாடி. ஒரு குறிப்பிட்ட கட்டு இருக்கிறது பிள்ளைகளே, அதை நீங்கள் சிந்திக்கணும். அது என்ன கட்டா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன சிற்றின்பங்கள், சின்ன சின்ன விட முடியாத சில காரியங்கள். நீங்கள் டிவிக்கு முன்பாக நேரங்களை கடத்துவீர்கள் என்று சொன்னால் அதுவும் கட்டுதான். நாடகங்கள், சினிமாக்கள் என்று அந்த காரியங்களிலேயே உங்களால் விடுவிக்க முடிய முடியாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால், விடுதலை உணர முடியாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால், ஆவியானவர் இந்த ராத்திரி வேளையில விடுதலை பண்ண போகிறார். ஓ ஹல்லேலூயா. மைண்ட் கால் எழுந்தோடனே எனக்கு தேவையில்லாத சிந்தனைகள் வருகிறது. ஆண்டவரே, நான் அது நினைக்க வேண்டாம்னு நினைக்கிறேன், ஆனாலும் என் சிந்தனையில அதுவே யோசிக்கிறேன், குறிப்பிட்ட நபரே யோசிக்கிறேன், அல்லது இந்த உதவி செய்வேன்னு சொன்னாங்களே அதுவே நான் யோசித்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க தேவையில்லாத சிந்தனை உங்களை கட்டி வைத்திருக்க கூடும். இப்ப அதை நீங்க உதறணும், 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 உதறணும். உங்க சிந்தையை விட்டு உதறணும். விரும்புங்க, முதல்ல விரும்புங்க. ஆவியான செஞ்சிருவார், பயப்படாதீங்க. விட முடியாத எவ்வளவு பெரிய பாவமா இருந்தாலும் விட்டுறலாங்க. ஆமாங்க, விட்டுறலாம், விட முடியும். விட முடியலே நீ நீண்ட நாள் ஜெபித்த காரியங்கள் இன்றைக்கு ஒரு விடுதலை ஆகிறது. உன் ஆவிக்குரிய மண்டலத்தில் ஒரு விடுதலை உண்டாகிறது. மகளே, மகனே, பெற்றுக்கொள்ள விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே. பரிசுத்த ஆவியுடைய வல்லமை இப்பொழுது இறங்குது. கைகளை தட்டி ஓ ராகா தானா சந்த அந்நிய பாஷையில பேசி, ஓ கைகளை தட்டி அந்நிய பாஷையில பேசி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து பெற்றுக்கொள்கின்ற வல்லமையை ஆவிக்குரிய ஓ என்னென்ன பகுதிகளிலே உங்களுக்கு விடுதலை இல்லையோ, என்னால் ஊழியம் செய்ய முடியல, என்னால் ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க முடியல, சபைக்காய் ஜெபிக்க முடியல, எங்கள் ஊழியக்காரர் குடும்பத்துக்காக ஜெபிக்க முடியல, ஹல்லேலூயா, தூக்கம் என்னை அழுத்து விடுகிறது, ஐயோ நான் நீண்ட நேரம் ஜெபிக்க முடியல, ஐயோ நான் பரிசுத்தமாய் வாழ முடியல, ஐயோ எனக்கு தேவையில்லாத சிந்தனை வந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லுகிறவர்கள் இப்பொழுது விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள், விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்கள், விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்கள்.